அந்த வெள்ளை பேப்பருடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு சைஸ் இருக்கணும். எவ்வளவு விரைவா அந்த பிரச்சனைகள் குறையணுமோ குறைஞ்சு உங்களுக்கு சுப பலன்களும் சுபகாரியங்களும் கைகூடும். இதற்கான பதில் என்னன்னா, உங்களுக்கு என்ன தெரியும் என்ன தேவைங்கிறது உங்களாலேயே தெரிஞ்சுக்க முடியலங்கிறது தான் அர்த்தம். உங்கள் மனசுக்குள்ளுக்கும் உங்க உடம்புக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஆற்றல் கிடைக்கும். நமக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் என்ன சங்கடங்கள் ஆனாலுமே நம்ம ஒரே சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்ன அப்படிங்கும்போது, இது தலைவிதி, இதை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒரு மனிதனுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு நாளிகை ஒன்னே கால் நாளிகை நல்ல நேரம் வரும். அதே போல என்னதான் சுக்கரதத்தை அதிர்ஷ்டமாவே இருந்தாலும் ஒரு நாளிகை ஒன்னே கால் நாளிகை நமக்கு கெட்ட நேரம் வரும். அப்போ ஒருத்தர் வந்து தன்னுடைய அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல எது நல்ல நேரம் எது கெட்ட நேரங்கிறது சாதாரண மனிதர்களால அதை வந்து ஆராய்ச்சி பண்ணி அந்த நேரத்தை எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதற்காக ஒரு சின்ன எளிய பரிகாரம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. என்ன அப்படிங்கும்போது, ஆண்களா இருந்தா வலது கை கட்டை விரலுடைய கைரேகையும், பெண்களா இருந்தால் இடது கை கட்டை விரலோட கைரேகையும் நீங்க என்ன செய்யணும், ஒரு வெள்ளை பேப்பர்ல வைக்கணும். அந்த வெள்ளை பேப்பருடைய சைஸ் பாத்தீங்கன்னா ஆறுக்கு ஆறு சைஸ் இருக்கணும். அந்த வெள்ளை பேப்பர்ல பச்சை கலர் பேனால நான் இப்ப சொல்லக்கூடிய மந்திரத்தை மட்டும் தினமும் இருபத்தி ஏழு முறை நீங்கள் அந்த மந்திரத்தை பச்சை பேனால எழுதணும். ஓம் ஆத்ம மனோ மங்களாச்சாரிய மம காரிய அனுகூல்ய சித்திரஸ்து அப்படிங்கக்கூடிய மந்திரத்தை நீங்க பச்சை பேனால இருபத்தி ஏழு முறை எழுதணும். அதாவது உங்களுடைய பிரச்சனைக்கு தகுந்தாற் போல, எனக்கு ரொம்ப அதீத பிரச்சனை இருக்குங்க, நான் என்ன செஞ்சாலும் நடக்கவே மாட்டேங்குது, என்ன முயற்சி பண்ணாலும் தோல்வியே வருது அப்படிங்கும்போது நூத்தி எட்டு முறை கூட நீங்க எழுதலாம். நீங்க எத்தனை முறை அந்த மந்திரத்தை எழுதுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த மந்திரமும் உங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த விஷயம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அதை எழுதி நீங்க அதை சேகரிச்சு வச்சுக்கிட்டே வரணும். அதை என்ன செய்யறீங்க அப்படிங்கும்போது, மாதம் ஒரு முறை வரக்கூடிய ஏகாதசி திதி அன்னைக்கு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்ல நீங்க எழுதின பேப்பரை அப்படியே அவர் மடியில கொண்டு போய் வச்சு கல்கண்டு கொஞ்சமும் துளசி ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்தை மட்டும் வாங்கி அர்ச்சனையை பண்றீங்க. அர்ச்சனையை பண்ணிட்டு அந்த பேப்பரை மட்டும் நீங்க பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டே வரணும். உங்களுக்கு எப்ப இந்த பிரச்சனைகள்லாம் தீருதோ அந்த பேப்பரை என்ன செய்யணும் அப்படிங்கும்போது, ஏதாவது ஒரு கோயில் குளத்திலேயோ அல்லது ஓடக்கூடிய நதியிலேயோ அந்த பேப்பரை நீங்க விட்டுறலாம். அதை விடும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு தலைக்கு மேல பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு எவ்வளவு விரைவா அந்த பிரச்சனைகள் குறையணுமோ குறைஞ்சு உங்களுக்கு சுப பலன்களும் சுபகாரியங்களும் கைகூடும். இது இந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனைக்குங்கிறது கிடையாது. உங்க வாழ்க்கையில நேர்மையாகவும் உண்மையாகவும் நீங்கள் யோசிக்கக்கூடிய பிரச்சனைக்கு தான் இது தீர்வு.
இதை வந்து தவறான விஷயங்களுக்கு இந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்தினா கண்டிப்பா நடக்காதுங்கிறது தான் உண்மை. நான் பல தொழில் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். எந்த தொழில்லையும் வந்து எனக்கு வெற்றி கிடைக்கல. என் பையன் வந்து ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதினான், அவனை வந்து பிகாம் படிக்க வச்சேன். ஆனால் அவனுக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு படிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டான். இது மாதிரி நாங்கள் ஒன்று நினச்சி செய்கிறோம், ஆனால் வந்து அதோடைய முடிவு வேற ஒன்றா இருக்குது, இதற்கு என்ன தீர்வுன்னு தெரியல அப்படின்னு பல பேர் இதை வந்து ஜோதிட ரீதியாகவும் சரி, பரிகார ரீதியாகவும் சரி, இன்னும் பல பேர் என்னன்னா பல விதங்களில் இதற்கான பதிலை தேடிக்கிட்டு இருக்காங்க. இதற்கான பதில் என்னன்னா, உங்களுக்கு என்ன தெரியும், என்ன தேவைங்கிறது உங்களாலேயே தெரிஞ்சுக்க முடியலங்கிறது தான் அர்த்தம். இங்க மனம், அறிவுன்னு ரெண்டு விஷயம் இருக்கு. மனம் என்ன செய்யும் அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்களுக்குள்ள பதிவு பண்ணி வச்சுக்கும். அந்த பதிவு பண்ண விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் அதை தேடி நீங்க அலைஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. தோல்வி, ஒரு பயம், ஒரு விரக்தி, ஒரு வெறுமையினால நீங்க என்ன செய்றீங்க, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்படும் போது எனக்கு அவ்வளவுதான், எனக்கு கிடைக்காது, எனக்கு நடக்காதுன்னு சொல்லி உங்களை நீங்களே டீப்ரமோஷன் பண்ணிக்கிறீங்க. அதாவது உங்களை நீங்களே தாழ்த்திக்கிறீங்க. அதுதான் உங்களுடைய தோல்விக்கு முதல் காரணம். பயம், சந்தோஷம், துர்க்கம் இது எல்லாமே உணர்வு சார்ந்த விஷயங்கள். யார் ஒருத்தர் தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி தன் காரியத்துல மட்டும் கவனம் செலுத்துகிறார்களோ அவர்களால கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இறை அருள், பரிகாரம் இது ரெண்டையும் சேர்த்து உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரக்கூடிய விஷயங்களை நீங்கள் பார்ப்பதாலோ, கேட்பதாலோ, புத்தகங்கள்ல படிப்பதாலோ, இல்லை இறை நாமங்களை ஜெபிப்பதாலோ, உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்துடைய நாமங்களை வந்து உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நீங்கள் தடுமாறணும்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் சிவாய நமங்கக்கூடிய பஞ்சாட்சர மந்திரங்களோ, நமோ நாராயணாங்கக்கூடிய மந்திரத்தையோ, சரவண பவாங்கக்கூடிய மந்திரங்களையோ நீங்கள் தொடர்ந்து சொல்லும் போது உங்கள் மனசுக்குள்ளுக்கும் உங்க உடம்புக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஆற்றல் கிடைக்கும். அந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது நீங்க அக்கம் பக்கத்துல ஆளுங்களை வச்சுக்கிறதோ இல்லாட்டி சத்தம் கேட்கக்கூடிய இடங்கள்லயோ சொல்லாதீங்க. உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணா மட்டும்தான் அந்த இலக்கை உங்களால அடைய முடியும். அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கும்போது மனசால நீங்க செயல்படக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்னது போல மனம் உங்களுக்கு என்ன தேவையோ அதன் பால் உங்களை இழுத்துட்டு போகும். அது சரியா தப்பான்னு முடிவு பண்ண முடியாம நீங்க தோல்வியில போய் மாட்டிவீங்க. ஆனா அறிவு இதுதான் உங்களுக்கு சரின்னு உங்களுக்கு பகுத்தறிஞ்சு காட்டும். அப்போ உங்களை அறிவால நீங்க செயல்படும் போது கண்டிப்பா தோல்வியோ பயமோ உங்களுக்கு வராது. அதற்கு இறை நாமங்களை தனிமையான இடங்கள்ல நீங்கள் உட்கார்ந்து உங்களுக்கு என்ன தேவைங்கிறத முதல்ல முடிவு பண்ணி உங்களுக்கு சரியான பாதை எதுங்கிறத உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொண்டு அதுல வந்து காலதாமதங்கள் வரலாம், சில நேரங்கள்ல உடனே நடக்கலாம். காலதாமதம் ஆகுதேங்கிறதுக்காக கைவிடக்கூடாது. உங்களுக்கு இதுதான் வேணுங்கக்கூடிய விடாமுயற்சியும் பிடிவாதத்தையும் வைராகியத்தையும் நீங்க மற்றதுல காட்டாம உங்களுக்கு என்ன தேவையோ அதுல காட்டி உங்களுடைய அறிவால இறைவனுடைய பெயரை ஜபங்கள் செய்வதாலோ தியானங்கள் செய்வதாலோ கண்டிப்பா உங்களுடைய இலக்கை நீங்க வெற்றி அடைய முடியும்.